என் அன்பு குழந்தையே, துன்பம் மனக்கவலை எது வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதீர்கள். என்னையே நினையுங்கள். எனது உதவி எந்த வடிவிலாவது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு பொறுமையாய் நீ எந்த காரியம் செய்தாலும் அதில் என்றும் வெற்றி உண்டு. உன் அப்பா முருகன் நான் உன்னுடனே இருப்பேன். பயப்படாதே, துணிந்து செய், நான் பார்த்து கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் கையை விட பாதுகாப்பான இடம் எதுவுமில்லை. என் கரங்களில் நீ இருக்கின்ற வரையில் எந்த துன்பமும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உனக்கு எந்த மன கஷ்டம் வந்தாலும் முருகா என்று மட்டும் சொல். அப்பா நான் ஓடோடி வருவேன். என்னுடைய ஆறெழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். கவலையும் அது போல தான் நிரந்தரம் அல்ல. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுதும் இருக்கும். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி கொண்டே தான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ கவலைப்படாமல் இரு. உனக்கென்று நான் எழுதியது தான் நடக்கும். அதை மீறி எதுவும் நடக்காது. எனக்கு எல்லாம் தெரியும். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன்னை தான் எல்லாரும் காயப்படுத்துகிறார்கள் என்று. எல்லாம் மாறும் காலம் வந்து விட்டது. உன் முகத்தில் புன்னகை பூக்கும் தருணம் இது. நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம் தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். ஒருமுறை எனக்காக புன்னகை செய்வாயா என் குழந்தாய்? இப்பொழுது என் குழந்தை முகம் பிரகாசமாக இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, எதற்கும் வருந்தாதே. நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மன அவமானங்கள் என்னையே சேரும். நீ நீயாக இரு. யார் உன் மனதை சம்மட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் தாங்கிக் கொள்கிறேன். வா குழந்தாய், என் ஆலயம் நோக்கி உன் வரவை வழிமேல் விழிவைத்து காத்திருக்கிறேன். ஓம் சரவண பவ.